அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாதம் கடைசி 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சுக்கிரன் பெயர்ச்சி, சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி, சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி, புதன் வக்ர பெயர்ச்சிகள் நடக்கக்கூடிய நவம்பர் மாதத்தில் மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா பல கிரக பெயர்ச்சிகள் சேர்க்கைகள் காரணமாக மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, தனவாக்கு ஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், ரணருண ரோகஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிலையிலையும், தொழில் ஸ்தானத்தில் ராகு, அயனசயன போகஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிலையிலையும் கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் 13ஆம் தேதி அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் புதன் பகவான் வக்ரம் ஆரம்பிக்குது. 16ஆம் தேதி அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சூரியன் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை தவற விடாம சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய திறமை உடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் பலவிதமான வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல சில சிரமங்கள் நிலவக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதனால வம்பு வழக்குகளில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புத்தி சாதுரியம் மூலமாக காரிய வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் அதீத கவனத்துடன் செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று. எல்லா வேலைகள்லையுமே கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவைங்க. அலட்சியமாக செய்யக்கூடிய வேலையால் தேவையற்ற அவப்பெயர் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணத்தை புத்திசாலித்தனமாக செலவிடுவது அவசியமாகிறது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையற்ற நிதி சுமையை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களால் நிறைவேற்றக்கூடிய விஷயங்களை மட்டும் செய்ய பாருங்க. பிறருக்கு வாக்குறுதிகளை கொடுக்கறத முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. குடும்ப உறவினர்களிடமோ பணியிடத்துல சக ஊழியர்களிடமோ ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அது நிறைய பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்திடும். அதே போல வேலை தொடர்பாக திட்டங்களை முடிப்பதற்கு முன் யாரிடமும் சொல்ல வேண்டாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில குடும்ப பிரச்சனைகளை சமாளிக்க பிறரின் ஆதரவு கிடைக்காமல் போகிறதுனால வருத்தப்படுவீங்க.
அதே சமயம் வண்டி வாகனங்களை ஓட்டும் பொழுது கூடுதல் கவனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்திலையும் கொஞ்சம் சிறப்பு கவனம் செலுத்த பாருங்க. மாணவர்கள் படிப்புல கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதி கடைசி 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நெருங்கிய நண்பர்கள் விலகி செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. வீட்டு வேலை தொடர்பாக அதிக அலைச்சல்கள் சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்துல பிறரிடம் சிக்கியிருக்கக்கூடிய பணத்தை சிரமத்திற்கு பின்னரே பெற முடியும். காதல் உறவு இயல்பானதாகவே இருக்கும். திருமண வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த சில செயல்களில் காரியங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உடனுக்குடன் வெற்றி கிடைக்காது. குழந்தைகள் தொடர்பாக அதிக கவலைப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். பணியிடத்துல மன அழுத்தமான சூழல், பணிச்சுமை அதிகரித்து காணப்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய குடும்ப பொறுப்புகள் மற்றும் வேலையை முடிக்கிறதுல கவனமாக நேரத்தை கையாள பாருங்க. இந்த காலத்துல உங்களுக்கு வரவு சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமலும் இருக்கலாம். உங்களினுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரமும் கிடைக்காமலும் போகலாம். பயணங்கள் மூலமாக அனுகூலங்கள் குறைவாகவே இருக்கும். திருமண வாழ்க்கையில தேவையற்ற கருத்து வேறுபாடுகளும் மன வருத்தங்களும் ஏற்படலாம். ஆக மொத்தம் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக இரத்த அழுத்தமும் மன அழுத்தம் தொடர்பாக ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி உங்களினுடைய வேலையில மன திருப்தி இருக்காது. வேலையில சதா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். பிரச்சனைகளை சமாளிக்கவே நேரம் போதாது அப்படின்ற அளவுக்கு நீங்க பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். வியாபாரம் தொடர்பாக திட்டமிட்ட காரியங்கள் சரியாக முடியாமல் போகிறதுனால கொஞ்சம் மன வருத்தமும் அடைவீங்க. உடன் பிறந்தவர்களுடன் தேவையற்ற மன வருத்தம் ஏற்படலாம். உறவுல மனக்கசப்புகளும் ஏற்படதான் செய்யும். சிலருக்கு வெகு தூர பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. இதனால உடல்நல பாதிப்பு, அப்படி இல்லைன்னா சோர்வை நீங்க உணரலாம். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்காது. வியாபாரத்துல கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. போட்டி அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் திட்டமிட்டு செயல்படுவதும் புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்ள வேண்டியதும் அதி உத்தமமான விஷயங்க.
தொழில் தொடர்பான ஒப்பந்தங்கள் கிடைக்க சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யும். காதல் உறவுல விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூட்டு வலி, தசைப்பிடிப்பு, செரிமான கோளாறுகள் இருக்கவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் அதிக பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். இந்த பயணங்களின் காரணமாக அதிக அலைச்சல்களும் ஏற்படத்தான் செய்யும். குடும்பத்தில் எதிர்பார்த்ததை விடவும் செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களின் செலவுகளை கட்டுப்படுத்துவதோடு பண பரிவர்த்தனைகள்ல கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. குடும்பத்துல தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படத்தாங்க செய்யும். ஆரோக்கியத்துல சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய வியாபாரத்துல தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால முக்கியமா கவனமா இருக்க பாருங்க. புதிய தொழில் தொடங்க நினைக்கிறவங்க சாதகமான சூழலுக்காக காத்திருப்பது அவசியமாகிறது. காதல் வாழ்க்கையில விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று. உங்களுடைய வேலையை முடிக்கிறதுல உடல்நிலை ஒத்துழைப்பு சற்று குறைவாகவே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா கூடுதலாக நீங்க உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டாங்க. சில நேரங்கள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டமும் கை கொடுக்கலாம். இருப்பினும் உங்களுடைய அலட்சியமும் அவசரமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல் வாய்ப்பை தவற விடுவதற்கும் அதிர்ஷ்டத்தை கை நழுவுவதற்கும் வாய்ப்பாக அமையப்பெறும். அப்படிங்கிறதுனால நிதானமும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். புதிய வருமான ஆதாரங்கள் இந்த காலகட்டத்தில் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் அனைத்து விஷயத்திலையுமே சற்று கவனமாக செயல்பட வேண்டியது அதி உத்தமமான ஒரு விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். எதற்கெடுத்தாலும் கோபப்படுவதையோ அல்லது முன்கோபத்தை குறைத்து கொள்வதை நீங்க செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல கோபத்தின் காரணமாக சில பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஒரு சிலர் ஏதேனும் ஒரு பிரச்சனையில சிக்க வேண்டியதாகவும் அமையப்பெறலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய பணியிடத்துல பார்க்கும் பொழுது சில பிரச்சனைகள் அவ்வப்போது எழுந்தாலும் உடனுக்குடன் உங்களுடைய புத்தி சாதுரியத்தின் காரணமாக முறியடித்து விடுவீர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே சமயம் பணவரத்து அப்படிங்கிறது இருக்கத்தாங்க செய்யும். எந்த அளவுக்கு பணவரவு இருக்கிறதோ அதற்கு நிகரான செலவினங்களும் ஏற்படத்தான் செய்யும். உழைப்பிற்கு ஏற்ற பலன் தாமதமாகத்தாங்க கிடைக்கும். சக ஊழியர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. குடும்பத்தில் இதமான சூழ்நிலைக்கான ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. உறவினர்களினுடைய வருகை இருக்கும். இதன் காரணமாக குடும்பத்தில் சில கலகமும் உருவாகலாம். அதனால பேச்சிலையும் நடந்து கொள்ளக்கூடிய விதத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. பிள்ளைகளின் முன்னேற்றத்துல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய நபர்களின் அறிமுகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்க பெறலாம். பெண்களுக்கு திடீர் செலவுகளும் உண்டாக பெறலாம். காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருங்க. அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். எதிர்கட்சியினர் உதவியும் செய்வாங்க. மறைமுக போட்டிகள் இருக்கும். தொண்டர்களின் உதவியுடன் செயலாற்றுவீங்க. கலைத்துறையினரின் படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். அதே மாதிரி மாணவர்கள் மிகவும் கவனமாக பாடங்களை படிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களுக்குரிய பரிகாரம் நவக்கிரகத்துல குருவுக்கு நெய் தீபமேற்றி வழிபட செல்வம் சேரும். கல்வியில வெற்றி உண்டாகும். சுபிக்ஷம் அதிகரிக்கும்.